நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற பொது தேர்தலில் நீங்கள்லாம் பானை சின்னத்துக்கு வாக்களிக்கிறது தீர்மானமாக தெளிவாக முடிவு பண்ணிட்டீங்க. என்ன சின்னத்துக்கு வாக்களிக்க போறீங்க? பானை சின்னத்துக்கு. நீங்க பானை சின்னத்துக்காக வாக்களிக்க போகும்போது அந்த வாக்குப்பதிவு எந்திரத்தில் 6வது இடத்துல இந்த பானை சின்னம் இருக்கும். 19ஆம் தேதி ஓட்டு போடும் போது ஓட்டிங் மிஷினில் 6வது இடத்துல பானை சின்னம் இருக்கும். அந்த பானை சின்னத்தில் தெளிவாக உங்கள் வாக்குகளை அளித்து ஒரு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் ஒரு மாபெரும் வெற்றியை அளிக்க வேண்டும் என்று உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறோம். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு பல மகத்தான திட்டங்களை உங்களுக்கெல்லாம் செயல்படுத்திட்டு இருக்காங்க. மாதந்தோறும் மகளிர் உரிமை தொகை உங்களுக்கெல்லாம் கிடைக்கிறது. 1-2 பேருக்கு விடுபட்டு வந்தாலும் அதையும் கணக்கெடுப்பு செஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த தேர்தல் முடிந்ததும் கொடுப்பதாக நம்முடைய முதலமைச்சர் வாக்குறுதி அளித்திருக்கின்றார். ஏறத்தாழ 1.25 கோடி பேருக்கு இன்றைக்கு மகளிர் உரிமை தொகை தமிழ்நாட்டில் வழங்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, இன்னைக்கு மேலும் பல நலத்திட்டங்கள், காலை சிற்றுண்டி திட்டம், கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம், கல்லூரியில படிக்கிற நம்முடைய பெண்களுக்கு புதுமை பெண் திட்டம் என்ற அடுக்கடுக்காக நலத்திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கின்ற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு அமைத்தால் மேலும் பல நலத்திட்டங்களுக்கு வாக்குறுதி அளித்திருக்கிறார். 100 நாள் வேலை 150 நாள். அது மட்டும் இல்லை, அதுக்கு சம்பளம் 400 ரூபாய், ஒரு நாளைக்கு 400 ரூபாய். கேஸ் விலை 500 ரூபாய் குறைக்கப்படும் என்று சொல்லி இருக்கிறார்கள். நம்முடைய கல்வி கடன்கள், விவசாய கடன்கள்லாம் ரத்து செய்யப்படும். இப்படி பல அறிவிப்புகளை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இப்பொழுது rahul gandhi அவர்கள் ஒரு அறிவிப்பை செஞ்சிருக்கார். இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் மகாலட்சுமி திட்டம் நாங்கள் செயல்படுத்துறோம். மகாலட்சுமி திட்டம்னா வேற ஒன்றும் இல்லை, நம்முடைய தாய்மார்கள், india முழுக்க இருக்கிற உங்களை போன்ற தாய்மார்களுக்கு வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுக்குற திட்டம் தான் மகாலட்சுமி திட்டம். வருஷத்துக்கு நேரடியாக உங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுக்க போறாங்க. அந்த 1 லட்சம் ரூபாயை நீங்க உங்க விருப்பம் போல செலவு பண்ணலாம், எந்த கண்டிஷனும் கிடையாது. அப்படியான ஒரு மகத்தான திட்டத்தை இன்றைக்கு rahul gandhi அறிவித்திருக்கிறார். நம்முடைய முதல்வரும் அதை அங்கீகரித்து வழிமொழிந்திருக்கிறார். எனவே இப்படியான நலத்திட்டங்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கு நீங்கள்லாம் வாக்களிக்க வேண்டிய சின்ன பானை சின்னம் மறந்துடாதீங்க. மற்றவர்களுக்கும் சொல்லி, வீட்டில் இருக்கிறவர்கள், வேலைக்கு போனவர்கள் எல்லோரிடமிலும் சொல்லி, இந்த உப்பு வேலூரில் ஒரு ஓட்டு கூட மற்ற சின்னத்துக்கு போகக்கூடாது. எல்லா வாக்குகளும் பானை சின்னத்துக்கு அளித்து ஒரு மகத்தான வெற்றியை இந்த கூட்டணியுடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நீங்கள் வழங்க வேண்டும் என்று உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறோம். நமது சின்னம், நம்முடைய முதலமைச்சர் ஆதரவு பெற்ற சின்னம், நம்முடைய அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம், தலைவர் thirumavalavan அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம், கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரவு பெற்ற சின்னம், rahul gandhi யினுடைய ஆதரவு பெற்ற சின்னம், வெற்றியின் சின்னம், தாய்மார்களுடைய சின்னம், உங்கள் சின்னம் பானை சின்னம். பானை சின்னம் மறந்துடாதீங்க, பானை சின்னம். நன்றி, வணக்கம்.